அடுத்ததாக ராணிப்பேட்டையிலிருந்து மந்திர தந்திர யந்திர அதெல்லாம் ஒரு நீ கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜோதிடத்திற்கும் அப்பால மந்திர தந்திர யந்திர, அதுல விற்பனர் திரு ரஞ்சித்குமார் ஐயா அவர்கள் வருகிறார். அவர் ராணிப்பேட்டையிலிருந்து அவரை நம்மளுடைய சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க, welcome. தாந்திரிக சக்கரவர்த்தி.
நீங்க தானே விருதே கொடுத்தீங்க.
ஆமா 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 கோயம்புத்தூர் மீட்டிங்ல கொடுத்து வாழ்த்துக்கள் சபையின் சார்பாக நன்றி.
விருதே ஐயா தான் கொடுத்தாரு. ஆமா. அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். மற்றும் இந்த வேலூர் மாவட்டத்துல முதல் முறையாக திரு அஸ்ட்ரோபாலாசருடைய மீட்டிங்க்கு முதல் முறையாக நான் வந்திருக்கிறேன். ஐயாவுடைய விளம்பரத்தை பார்த்தேன். ஐயா எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டேன். வாங்க தம்பி, நம்ம ஊர்ல இருக்கீங்க, உங்களுக்கு இல்லாதா அப்படின்னு வந்து பெருமையா நம்மளை வந்து கூப்பிட்டு இருந்தாரு. ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அது மட்டும் இல்லாம இங்க வந்திருக்கக்கூடிய ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்கிட்ட நிறைய கருத்துக்கள் சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து பன்னிரெண்டு வருட காலமாக சுயமாகவே ஜோதிடத்தை வந்து ஆய்வு மூலியமாக ஆராய்ச்சி பண்ணி வந்த வந்திருக்கக்கூடிய ஒரு நபர் நான் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஜோதிடம் அப்படின்ற விஷயத்துல பாத்தீங்கன்னா நான் யார்கிட்டயும் குருமார்கள் எனக்கு கிடையாது. நான் யார்கிட்டயும் ஜோதிடம் படிக்கல. ஆனா நான் பன்னெண்டு வருஷமா ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா, எனக்கு வந்து நான் என்னுடைய ஜாதகத்துல குரு கேது இணைவு, கடகத்துல உச்சத்துல இருப்பாரு. குரு ஆயில்ய நட்சத்திர சாரம், கேதுவும் ஆயில்ய நட்சத்திர சாரம். புதன் எனக்கு யோகாதிபதி, லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டுல, மீன லக்னம், லக்னத்துக்கு ஒன்பதாம் வீடான விருச்சிகத்துல இருப்பாரு, நட்பு வீட்டுல. சோ தலைப்புக்குன்னு எடுத்துட்டோம்னா பல தலைப்புகள் இருக்குது. அதுல உங்களுக்கு எந்த தலைப்பு வேணுமோ அந்த தலைப்புல நான் பேச தயார். தாந்திரிகத்தை பத்தி பேசலாமா, இல்ல ராகு கேதுவை பத்தி பேசலாமா? கண்டிப்பா ஐயா, அதேதான் அதேதான். அதேதான் தலைப்பு ஒரு நாலு தலைப்பு எடுத்துட்டோம்னா எதை பத்தி பேசுறதுன்னு எனக்கே தெரியாம சொல்லிடுறேன். அது நீங்க ஏதாச்சும் சொன்னீங்கன்னா அந்த தலைப்பை சொல்லிடுவேன். தாந்திரிகமா இன்னும் ரெண்டு தலைப்பு வேணாமா? இன்னும் ரெண்டு தலைப்பு இருக்கு. சோ இன்னைக்கு என்ன அப்படின்னா பஞ்சாங்கத்துல ஆயுஷ்மான் நாமயோகம் ஓடிக்கிட்டு இருக்கு. சோ பாலவ கரணம் ஓடிக்கிட்டு இருக்கு. சாரி, ஆமா. அப்போ இதுல வந்து ராகு கேது இங்க வருது. நம்ம சார் ஊர் பேர் தெரியல, ஆனா பிரகாஷ் பேர் மட்டும் தெரியும். ஆனா ராகு கேதுவும் சந்திரன், அதாவது சாயாகிரகங்களை பத்தி சொல்லும் போதே நான் நோட் பண்ணிட்டேன். ஆஹா, இன்னைக்கு ராகு கேது எப்படி எல்லாம் வேலை செய்து பாருங்க. ஏன்னா ஆயுஷ்மான் நாமயோகம், பாலவ கரணம், ராகு கேது தொடாம இன்னைக்கு ஸ்பீச்சே யாருக்கிட்டே இருக்காது. சோ அந்த வகையில தாந்திரிகம்னாலே ராகு கேது தானே, மாந்திரிகம்னாலே ராகு கேது தான். அப்ப நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து இன்றைய நாள்ல இந்த ராகு கேதுகள் இல்லாம இந்த உலகமே இல்லை. எல்லா ஜோதிட குருமார்களும் நமக்கு பாடம் கத்துக் ராகு கேது.
ராகுனா பிரம்மாண்டம், கேதுன்னா சுருக்கம், ஞானம், மோட்சம் அப்படின்னுவாங்க. அப்ப எந்தெந்த கிரகம் எங்க வேணா இருக்கு. அப்ப இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உபாசன தெய்வம். உங்களுக்கு என்ன தலைப்பு நீங்களே சொல்லுங்க. தாந்திரிகம் வேணுமா, ராகு கேது வேணுமா, உபாசனை வேணுமா, எல்லாமே கலந்து வேணுமா? சரி சரிங்க. இல்ல தாந்திரிகத்துக்கு பாத்தீங்கன்னா நான் கண்டென்ட்டே எடுக்கல, அது வரையும் பாத்துக்க. நிச்சயமா நிச்சயமா. ஆமா, எந்த நோக்கமே இல்ல. ஆனா ராகு கேது வந்துருச்சு உள்ள. நிச்சயம் நிச்சயம்,
இல்ல இல்ல அவர் பேசலாம். அவர் ஏதாவது விட்டுருந்தா நான் டக்குன்னு அவர் ஒரே நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆயுஷ்மான் நாம யோகம். இந்த ஆயுஷ்மான் நாம யோகம் வந்து பாத்தீங்கன்னா மகா நட்சத்திரத்துல சிம்ம ராசியில இருக்கு. அப்ப ஆயுஷ்மான் நாம யோகத்துக்கு கிரகம்னு பார்த்தா நம்ம கேதுன்னு சொல்லுவோம். சரி, இந்த ஆயுஷ்மான் நாம யோகத்துல பிறந்த நபர்கள் யாராக இருந்தா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்க வணங்கத்தக்க வகையில இருப்பாங்க. உதாரணத்திற்கு நம்மளுடைய பெரியவர் மகா பெரியவர் ஆதி சங்கராச்சாரியர் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் நாம யோகத்துல பிறந்தவர். இரண்டாவதா கோயம்புத்தூர் மா கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் ஈஷானா யோகா மையம். ஆல்ரெடி இந்த ஸ்பீச் நம்ம கொடுத்துருக்கோம் கோயம்புத்தூர்லயே. கோயம்புத்தூர்லயே கொடுத்ததுல தான் அந்த விஷயம் அங்க ஃபேமஸ் சொல்லுவோம். அப்ப ஈசா நாம யோ ஈசா யோகா மையத்துல ஜக்கி ஐயா இருக்காரு, வாசுதேவர். அவருமே ஆயுஷ்மான் நாம யோகத்துல தான் பிறந்தாரு. சோ ஆயுஷ்மான்னா கேதுவுடைய நாம யோகம் இல்லைங்களா, அந்த கிரகம் இல்லைங்களா, ஒத்தலை நாகம். அப்போ கேது அங்க சிறப்பை தரும். அப்ப ஆயுஷ்மான் நாம யோகத்துல பிறந்தா இருபத்தி ஏழு நாம யோகங்கள்ல ஆயுஷ்மான் நாம யோகங்கள் பிறந்தவங்க மற்ற நாம யோகக்காரங்களை வந்து பாத்தீங்கன்னா போய் வணங்குறதும் அவங்களுக்கு வந்து நமஸ்காரம் பண்றதும் அவங்களுக்கு பாத பூஜை பண்றதன் மூலியமாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அங்க நம்ம பிறவிப்பிணி அறுக்கப்படும், ஒருபடி முன்னேறி மேல போவோம், நம்மளுடைய கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாமே கரையக்கூடிய இடம்தான் அந்த ஆயுஷ்மான் நாம யோகம். அப்படிப்பட்ட ஆயுஷ்மான் நாம யோகத்துல இருக்கக்கூடிய நபர்களை நம்ம என்னதான் பரிகாரம் பண்ணி என்னதான் கோயில் குளத்துக்கு போய் என்னதான் வந்து பெரிய அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணி ஒரு சில விஷயங்கள் நடக்காம இருக்கும் பட்சத்துல ஆயுஷ்மான் நாம யோகத்துல யார் இருக்காங்களோ வயதுல மூத்த நபரா இருக்கும் ஒரு குருமார்கள், ஒரு தாய் தகப்பன் ஸ்தானத்துல இருக்கிறவங்கள மரியாதை நிமித்தமாக அவங்களுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுத்து பாத பூஜை செய்து அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் வந்து உணவு அருந்த கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகம் ஒரு திருப்பு முனையா மாறும், நம்மளுடைய பாப கர்மாக்கள் கரையும். இது ஒரு டிப்ஸ் தான். சோ ரெண்டாவது விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா உபாசன தெய்வம். இந்த உபாசன தெய்வத்தை நான் நாடி முறையில நிறைய பேர் நிறைய விதமா சொல்லிட்டு தான் இருக்காங்க. சோ நான் அந்த கான்செப்ட் தான் சொல்ல வருவேன்.
முதல்ல பாக்கியத்தை பாக்கியாதிபதி தான் கொடுத்தாங்க. நம்முடைய ஜாதகத்துல லக்னத்துல இருந்து ஒன்பதாம் பாவத்துக்கு அதிபதியானவர் திதி சூன்யத்திலேயோ அவயோகியாகவோ பாதகாதிபதியாகவோ மாரகாதிபதியாகவோ முடக்கத்திலேயோ இருந்தா பாக்கியம் நமக்கு சிறப்பை தருமா அப்படிங்கிறத கவனிச்சு பார்க்கணும். சோ அந்த பாக்கியம் நமக்கு சிறப்பை தரல அப்படின்னா பாக்கியம் இருந்தா தானே. உதாரணத்துக்கு என்ன சொல்லுவாங்க, சட்டியில இருந்தாதான் அகப்பையில கிடைக்கும். அதுக்கு அர்த்தமே வேற. சஷ்டியில விரதம் இருந்தா குழந்தை கருவுல பிறக்கும் அப்படிங்கிறது சஷ்டி விரதம் இருக்க சொல்லி சொல்றாங்க. சோ அதே போலதான் பாக்கியம் இருந்தா தானே நம்ம சுகபோக வாழ்க்கை இந்த கலியுகத்துல வாழ முடியும். நம்ம போன பிறவில என்ன கர்ம வினைகள் பண்ணிட்டு வந்தோமோ இன்னைக்கு நம்ம துறையில நம்ம ஜோதிட துறையில இருக்கும். அப்புறம் நம்ம வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் அந்த பாக்கியத்தை பார்ப்பேன், பூர்வ புண்ணியத்தை பார்ப்பேன். பாக்கியம் இருக்கா, சரி இதை செய்ய சொல்லுவேன், இதை செய் உனக்கு சரியாயிரும், தாந்திரிகமா ஒரு பரிகாரம் சொல்லி அமைச்சிருவேன். அந்த பரிகாரங்களும் நம்ம கொடுக்குற மெத்தடு வேற. ஏன்னா நம்ம வந்து பஞ்சபட்ச பிரகாரம் பயன்படுத்தி தான் தாந்திரிக பரிகாரம் கொடுப்போம். சோ இதுல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு திதி சூன்ய இப்போ உபாசன தெய்வம் வந்திருக்கேன், ஒன்பதாம் பாவத்தை பத்தி சொல்லியிருக்கேன். ஒன்பதாம் பாவாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி எந்த கிரகத்துல இருக்காரோ அது சூரியனாக இருக்கும் பட்சத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது கிரகங்கள்ல ஒன்பதாம் அதிபதி ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல இருப்பார். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம், அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வம். சூரியன் அப்படின்னா சிவ வழிபாடு, சூரியன் அப்படின்னா தந்தை வழி தெய்வ குலதெய்வ வழிபாடு, சந்திரன் அப்படின்னா சாந்தமான பெண் தெய்வங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க பெரியவங்களே, தாய்மார்களே. ஒன்பதாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி தான் நான் சொல்றேன். சூரியன் என்றால் சிவ வழிபாடு, தந்தை வழி குலதெய்வ வழிபாடு. சந்திரன் என்றால் சாந்தமான பெண் தெய்வ வழிபாடு, ஆஹ் மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, லலிதா பரமேஸ்வரி, இது போல தெய்வங்கள். செவ்வாய் அப்படின்னாக்கா கால பைரவர், அறுபத்தி நான்கு அம்சத்துல கால பைரவர் இருக்கார். அதுல உங்களுடைய நட்சத்திரம் தனதாரையா இல்ல சாதகத்தாரையில எந்த பைரவர் வராரோ, எந்த பைரவர் அவதரிச்சிருக்காரோ அந்த நட்சத்திரத்துல அதை எடுத்துக்குவோம். பொதுவா கார்த்திகை நல்ல சிறப்பு, கார்த்திகை ஆஷ்டம் தான் சிறப்பா போடுவோம். கால பைரவர், சொர்ண ஆகர்ஷண பைரவர், உன்மத்த பைரவர், குரு ருரு பைரவர், சண்டா பைரவர், நிறைய பைரவர். அதே போல செவ்வாய், செவ்வாய்க்கு வந்து முருகப்பெருமான் ஆயுதம் ஏந்திய கடவுள். இப்படி அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம் ஒன்பதாம் பாவத்தை இயக்கிறதுக்கு, பாக்கியத்தை பலமாக்குறதுக்கு. சோ சூரியன், சந்திரன், செவ்வாய். புதன்னாக்கா அயக்ரீவர், ஸ்ரீவித்யா, சரஸ்வதி, பெருமாள், சப்த மாதாக்கள், இது போல உள்ள தெய்வ வழிபாடுகளை உபாசனையாகவும் பண்ணலாம், வழிபாடும் பண்ணலாம். அதுக்குண்டான தெய்வ மந்திரங்களை சொல்லலாம், எந்திரங்களை வச்சும் பூஜை பண்ணலாம். ஒன்பதாம் பாவம் பலமாகும். இது வந்து பொதுவானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு. குருனாலே நம்ம வந்து சித்தர்கள் வழிபாடு பண்ணலாம், குருமார்கள் வழிபாடு பண்ணலாம். பதினெட்டு சித்தர்கள்ல வந்து யாராவது நமக்கு ஃபேவரான நட்சத்திரம், தனதாரை நட்சத்திரமோ சாதகதாரை நட்சத்திரமோ இருக்கும் பொழுது அந்த சித்தர், அந்த நட்சத்திரத்துல எந்த சித்தர் பிறந்தாரோ அந்த சித்தர் பெருமாக்களை வந்து நம்ம குருவா எடுத்து வணங்கலாம். சோ நான் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் அகஸ்தியர் உபாசகர். அப்ப அந்த சித்தர் வழிபாடு பண்ணும் பொழுது குரு ஒன்பதாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி குருவுடைய நட்சத்திரமா இருந்ததுன்னா சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதிகள் வழிபாடு கூட சிறப்பை தரும். சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெண் தெய்வங்கள் தான் வருவாங்க. அப்ப பாலா திரிபுர சுந்தரி, சின்ன குழந்தையில இருக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி வழிபாடு பண்ணலாம், உபாசனை பண்ணிக்கலாம். இன்னும் பெண் தெய்வங்கள் நிறைய சொல்லலாம் இருக்கு சுக்கிரனுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான்னாலே காவல் தெய்வம் தான். காவல் தெய்வம் அப்படின்னாக்கா கருப்பண சுவாமி, வீரபத்ர சுவாமி, முனீஸ்வரன், ஆஹ் சுடலை மாடன், இந்த மாதிரி நிறைய பெண் ஆஹ் காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ண பண்ண பாக்கியம் பலமாக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் ராகு. ராகுனாலே உக்ர தெய்வம் தான். காளி, வாராகி, இது போல உக்ர தெய்வ வழிபாடுகள் செய்யும் பொழுது பிரத்யங்கரா தேவி, சூலினி, மாலினி, இது போல உக்ர தெய்வங்கள் வழிபாடு பண்ண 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 என்ன ஆகும்னா ஒன்பதாம் பாவம் பலமாயிரும். கேது. கேதுன்னா என்ன சொல்லுவோம்? மனித தலை இல்லாத தெய்வ உருவங்கள், விநாயகர், வாராகியும் அங்க வருவாங்க. சோ அதே மாதிரி சித்தர்களுடைய வழிபாடுகள், ஜீவசமாதி வழிபாடுகள்லாம் கேதுவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து ஒன்பதாம் பாவத்தை பலப்படுத்துறது. இதே ஒரு நம்ம வந்து பொதுவா ஒன்பதாம் பாவத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல உபாசன தெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நாடி முறையில குரு நின்ற வீட்டுக்கு பதினோராம் பாவ வீடு எந்த வீடா வருதோ அந்த வீட்டு அதிபதி எந்த நட்சத்திரத்துல இருக்காரோ அந்த நட்சத்திரத்துக்குண்டான தெய்வத்தை பிடிச்சாங்க அப்படின்னா, உபாசன தெய்வமா பிடிச்சாங்க அப்படின்னா குரு தான் வழிகாட்டுவார். குரு எப்படி இருந்தாலும், வகரமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையில போய் மாட்டி இருந்தாலும் சரி, குருவால இயக்கம் பண்ண முடியல, குரு பலம் குறைவா இருக்கு ஜாதகத்துல அப்படின்னா குரு ஒரு பார்வை பார்ப்பாரு. குரு ஒரு வீடு ஒரு வீட்டை காட்டுவார். அதை பதினோராம் வீட்டை பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சிக்கும் பொழுது ஆண்களுக்கு உபாசன தெய்வமா அது அமையும். இதுல நிறைய சூட்சுமம் இருக்குது. நிறைய டைமிங் சூட்சும நேரத்தை வந்து பஞ்சவச்சி பிரகாரம் எடுத்து பண்ணணும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு பதினோராம் வீடு, எந்த கிரகமா வருதோ, எந்த எந்த பாவமா வருதோ அந்த பாவத்துக்குரிய கிரகம் எந்த நட்சத்திர சாரத்துல இருக்கோ அந்த அதுக்குண்டான தெய்வ வழிபாடுகள் பண்ண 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 பண்ணதான் உபாசனை சித்திகள் கிடைக்கும். சோ உபாசனை பண்ண பிறகு என்ன ஆகும்னா, நீங்க எந்த ஒரு தாந்திரிக செயல்களை செய்தாலும் வெற்றியை தரும். ஜோதிட விஷயங்கள் செய்தாலும் நல்ல வாக்கு பலிதமும் சிறப்பை தரும். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நம்ம கிட்ட பேசணும். நான் பத்து நிமிஷம் பாக்குறேன், ஒரு ஜாதகத்தை வந்து பத்து நிமிஷம் பார்த்துட்டே இருக்க பேச மாட்டேன், அது இண்டிகேட் பண்ணல, நமக்கு எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. காரணம் என்னன்னா, நாலு பாவமோ சதுர்த்தி சித்தியில பொறுத்த நாலு பாவமோ திதிசூன்யமாயிருச்சு. மகர லக்னம் மகர ராசி, மொத்தம் இருக்கிறதே ஒன்பது கிரகம். அஷ்டமாதிபதி சூரியன் எட்டாம் பாவத்திலேயே சிம்மத்துல ஆட்சி பலம். இந்த பக்கம் மீனத்துல ரெண்டு கிரகம், இந்த பக்கம் துலாத்துல மிதுனத்துல ரெண்டு கிரகம், கன்னியில ஒரு கிரகம், இந்த பக்கம் த தனுசுல ஒரு கிரகம், எல்லாம் லாக் ஆயிட்டு இருக்குது. எப்படி இந்த ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கிறது? பாம்பேல இல்லாத ஜோசியர், அந்த ஜாதகத்துக்கு சொந்தக்காரர் பாம்பேல இருக்காரு, ஒன்றரை வருஷமா ஜெயில இருக்காரு. பாம்பேல இல்லாத ஜோசியரா அவர் ஒரே வார்த்தை சொல்லிருப்பார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் மட்டும்தான் இந்த ஜாதகத்துக்கு சரியான பரிகாரம் சொல்ல முடியும் சொல்லிட்டு அந்த ஜாதகம் இன்னைக்கு என்கிட்ட இருக்கு. அந்த ஜாதகத்தை நான் காட்டுறேன், எல்லாருக்குமே குரூப்ல போட்டு விடுறேன், ஐயா கிட்டையும் காட்டணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கு. இதுக்கு நம்ம பரிகாரம் சொல்லி பலன் சொல்லி அந்த நபரை வந்து ரிலீஃப் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக பெரிய தொழிலதிபர் இந்த மாதிரி எல்லாம் கூட ஜாதக அமைப்பு வந்திருக்கு. சோ இந்த மாதிரி நம்மளை தேடி ஒரு ஜாதகம் வருதுன்னா பிரபஞ்சம் நம்மளை நம்ம கிட்ட இழுத்துட்டு வருது. ஏன்னா அவருக்கு லக்னத்துக்கு மூணாம் பாவாதிபதியும் பன்னெண்டாம் பாவாதிபதியும் பன்னெண்டாம் பாவத்திலேயே ஆஹ் ஆட்சி பலம் பெற்று வக்ரமாயிருக்கார் குரு. சோ இது போல உபாசன தெய்வ வழிபாடு செய்யும் பொழுதும் சரி, தாந்திரிக பரிகாரம் பண்ணும்போதும் சரி, நம்ம நிறைய விஷயங்களை சூட்சும விஷயமா ஆராய்ச்சி பண்ணி தான் செய்யணும். அது மட்டும் இல்லாம கடைசியா ஒரு ஸ்பீச் கொடுத்துட்றேன். இப்போ திதி சூன்யம், அவயோகி, முடக்கு, வைநாசிகம், இது போல பரிகாரத்துக்கெல்லாம் நம்ம கோவில் குளத்துக்கு நம்ம கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்களை அனுப்பும்பொழுது நம்ம ஒரு தேதி நேரத்தை குறிச்சு கொடுத்தா அவசியம் அனுப்பணும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி நம்ம பத்தொன்பது ரூபா சொல்லி அனுப்பிச்சிடக்கூடாது. அவங்க போயிட்டு வந்து எனக்கு எதுவுமே நடக்கலன்னு நம்மளே வந்து கேள்வி கேட்பாங்க. நான் அந்த கேள்வியை அவங்க கிட்ட நான் வாங்குறதே கிடையாது. ஏன்னா நான் குறிச்சு கொடுத்துருவேன், டைமும் நேரத்தை நாலும் டேட்டும் டைமும் குறிச்சு கொடுத்துருவேன். இந்த தேதியில இந்த டைம்ல போ, உனக்கு நடக்கலன்னு நான் வந்து கேளுங்க. அப்படி நான் குறிச்சு கொடுக்குற டைம் என்னன்றதை இப்ப சொல்றேன். எல்லா ஜாதகருக்கும் எந்த ஜாதகம் இருந்தாலும் அவர் ஒரு பஞ்சபட்சியில தான் இருப்பார். ஊன் நடை துயில் அரசு சாவுன்னு சொல்லிட்டு ஐந்து விதமான பஞ்சபட்சிகள் இருக்கு. அதாவது வள்ளூர், கோழி, காகம், ஆந்தை, மயில். அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வந்து வளர்ப்பிறை எழுந்த ஒரு இதுல நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. அவங்களுடைய பஞ்சபட்சி எந்த நாள்ல ஆட்சி பலத்துல இருக்குன்னு பாக்குறோம். எந்த நாள்ல ஆட்சி பலத்துல இருக்கோ அப்ப திதி சூன்யம், அந்த திதி சூன்யம் அந்த திதி வந்து அவருடைய ஆட்சி நாட்கள்ல எப்ப வருது? திதி சூன்ய கோயில் பரிகாரத்துக்கு அனுப்புறது. ஒரு முடக்கு நட்சத்திரம், அந்த ஆட்சி நாள்ல எப்போ அந்த முடக்கு நட்சத்திரம் வருது?
இதை ஒரு மாசம் கழிச்சு வந்தா, ரெண்டு மாசம் கழிச்சு வந்தா, மூணு மாசம் கூட கழிச்சு வரட்டும், வெயிட் பண்ண வைக்கலாம். அந்த முடக்கு நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு, அந்த திதி சூன்யம், அந்த திதி வர்ற அன்னைக்கு அவங்களுடைய பஞ்சபக்ஷி ஆட்சியில இருக்கணும். அப்படி ஆட்சியில இருக்கக்கூடிய அந்த நாள்ல குறிப்பாக அந்த ஊன் நடை துயில் அரசு சாவுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு டைம் ஊனு அரசு எடுத்துக்கணும். அந்த குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் அவங்கள அந்த கோவில் வழிபாடு பண்றதுக்கு அந்த இடத்துல இருக்க சொல்லி அனுப்பிடுவேன். அங்க அவங்க ஜெயிச்சுட்டு வரும்போ வரும்போது நமக்கு ஒரு ரிசல்ட் சொல்லுவாங்க, நல்லா இருந்துச்சு, அடுத்தடுத்த வளர்ச்சி பரவாயில்லப்பா, நான் போயிட்டு வந்தேன். இப்ப போன மாசம் நடந்த ஒரு சம்பவம், அவர் கும்பகோணத்துல ஆதி கும்பேஸ்வரர் கோயிலுக்கு பரிகாரத்துக்கு அனுப்புனா முடக்கு. அவர் அக்கௌண்ட்ல அமேசான் அக்கௌண்ட், அவர் வந்து வியட்நாம்ல வந்து பிசினஸ் பண்றாரு, சொந்த ஊர் பெங்களூர்ல ஐடி கம்பெனி வச்சிருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா அவருடைய அக்கௌண்ட்ல இருந்து தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து இல்லீகலா வந்து ஹேக் பண்ணிட்டாங்க அமேசான் நெட்வொர்க். முடக்கு ரிலீஃப் பண்ணிட்டு வந்த உடனே கரெக்டா ஒரே வாரத்துல அந்த அக்கௌண்ட்ல அந்த பணம் ஹேக் பண்ண பணம் வந்து அது என்ன ஏதுன்னு பார்த்து செக் பண்ணி ரீஃபண்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதுவே எனக்கு உதாரணம், இதுவே எனக்கு சக்சஸ். நான் குடிச்சு கொடுத்த நேரம் அது அவ்வளவு குறிப்பா குடிச்சு கொடுத்தது, அதுல சக்சஸ் கிடைச்சிருக்கு, அது எனக்கு சந்தோஷம், அது போதும். ஒரு ஜோதிடனா எனக்கு வந்து கிடைக்கிற சந்தோஷம் இதுதான். நேரங்காலத்தை பயன்படுத்தி நிச்சயமா ஒரு மனுஷன் உயரலாம் அப்படின்றத என்னுடைய தாழ்மையான கருத்து. அனைவருக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த திரு அஸ்ட்ரோ பாலாசர் அவர்களுக்கும் வேலூர் ஜோதிட ஜோதி ஆராய்ச்சியாளர்கள் அவர்களுக்கும் என்னுடைய சிறந்தாந்த வழக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். என்னுடைய மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா, என்னுடைய பேர் முதல்ல ராணிப்பேட்டையிலிருந்து ரஞ்சித்குமார், என்னுடைய பேரு nine zero eight seven nine three zero six double six. இன்னொரு நம்பரை சொல்லிடுறேன், nine zero eight seven nine three zero six double six. நன்றி, வணக்கம் ஐயா.
Thank you.
நன்றி ஐயா.
Ranjith Ranjith Kumar அவர்கள் தாந்திரிக பயிற்சி வேற கொடுத்துட்டு இருக்கார்.
நன்றி. ஆ
தாந்திரிக பயிற்சி தனி ஒரு ஆசிரமம் ஒண்ணு வச்சிருக்கார். ஆசிரமத்துல வந்து ஸ்பெஷல் பூஜை பயிற்சி அது இது என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு. ஈஸியா வெற்றி பெறுவதற்கு ஒரு தாந்திரிக நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? ஒண்ணு ஈஸியா எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ஈஸியா வெற்றி பெறுவதற்கு.
சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க.
மேஷ லக்னமாக இருந்தால் ஒண்ணு இல்ல, இந்த இது ஏதாவது ஒரு காரியம் வெற்றி பெறணும்னா உங்களுடைய தூப தீப அதாவது இது பண்ணணும், சாம்பிராணி புகை பயங்கரமா ஃபுல்லா வீடு திக்கு முக்காடுற மாதிரி போடுங்க, வெற்றி உங்கள் பக்கம். என்ன அது மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நீங்களே முடிவு பண்ணீங்க. ரெண்டாவது லக்னம் சொல்லட்டுங்களா? சொல்லிட்டே வந்தா அப்புறம் கே இதுவாயிடுமே. என்ன ஆமா, ரிஷப லக்னக்காரங்க வீடு முழுக்க தண்ணி போட்டு நல்லா கழுவணும், சுத்தமா தண்ணி எங்க பாரு தண்ணி ஃபுல்லா கழுவிட்டு அப்புறம் வெளியே போங்க, வெற்றி உங்கள் பக்கம். மீதி பன்னெண்டு பத்து லக்னத்துக்கு நீங்களே முடிவு பண்ணீங்க. இதுல ஒரு சூட்சுமம் இருக்கு, அது தெரியலன்னா அப்புறம் சொல்றேன்.